அனைத்து என் சிவ சொந்தங்களுக்கும் பணிவான மதிய நேர வணக்கம். மார்கழி மாசத்தில் நாம் வழிபட வேண்டிய திருச்செங்கோடு சுயம்பு மகர மரகத லிங்கத்தின் மர்மம் தான் இது. என்னன்னா, அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் அந்த தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடுல இருக்கு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மலையின் மீது தான் இருக்கிறது. இங்கு வந்து மூலவர் அர்த்தநாதீஸ்வரரும் தாயார் பாக பிரியம் பிரியமாலும் அருள் பாலித்து வருகிறார்கள். இந்த திருச்செங்கோடு சுயம்புலிங்கத்தின் கோயில். இங்க என்னன்னா ஒரு மர்மம். என்ன மர்மம்னா, இங்கு மார்கழி மாசம் மட்டும் குறைந்தது ஐந்து மணிக்குள்ளாக அந்த கோவிலில் நாம் இருக்க வேண்டும். அப்பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, பிரிங்கி முனிவர் வழிபட்ட மரகதலிங்கம் வைத்து வழிபாடு செய்யப்படுகிறது. மற்ற மாதங்களில் அந்த லிங்கத்திற்கு பதிலாக அதற்கு பதிலாக வேறு ஒரு லிங்கம் வைத்து வழிபாடு செய்கின்றார்கள். ஏன்னா இந்த மார்கழி மாதம் மட்டும்தான் அந்த பிரிங்கி முனிவர் வழிபட்ட மரகத லிங்கம் வச்சு வழிபடுவாங்க. மற்ற மாதங்கள்ல வேற ஒரு லிங்கத்தை வச்சு வழிபடுவாங்க. இந்த பிரிங்கி முனிவர் வழிபட்ட மரகத லிங்கத்தின் வரலாறு இருக்கு. நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்றேன். முன்பு ஒரு காலத்துல ஆதிசேஷனும் வாயு தேவனும் தங்களின் யார் பலசாலி என அறிய இருவரும் போர் செய்து கொண்டனர். அந்த போரினால் உலகில் பேரழிவுகள் ஏற்பட்டன. இந்த துன்பங்களை கண்ட முனிவர்களும் தேவர்களும் அவர்களிடம் யார் பலசாலி என்பதை அறிய ஒரு வழி கூறி அதில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களே பலசாலி என்று சொன்னார்கள். அதன்படி ஆதிசேஷன் தன் படங்களால் மேருமலை சிகரத்தின் முடியை அழுத்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். வாயு தேவனுக்கு தன் பலத்தால் பிடியை தளர்த்த வேண்டும் என்று கூறினார்கள். இப்படி ஆதிசேஷன் தன் படங்களால் மேருமலை சிகரத்தின் முடியை அழுத்தி கொள்ள வேண்டும், வாயு தேவன் தன் பலத்தால் பிடியை தளர்த்த வேண்டும் என்று கூறினார்கள் தேவர்கள் எல்லோரும். ஆனால் வாயு தேவனால் பிடியை தளர்த்த முடியவில்லை. இதனால் கோபம் கொண்ட வாயு தேவன் தன் சக்தியை அடக்கி கொண்டார். இதனால் உயிரினங்கள் அனைத்தும் வாயு பிரயோகமற்று மயங்கி விழுந்தன. இந்த பேரழிவை கண்ட முனிவர்களும் தேவர்களும் ஆதிசேஷனிடம் பிடியை தளர்த்த வேண்டினார்கள். உடனே பிடியை கொஞ்சம் தளர்த்தினார் ஆதிசேஷன். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட வாயு தேவன் தன் சக்தியால் அந்த பகுதியை வேகமாக மோதி அஞ்சு கரத்துடன் ஆதிசேஷன் சிரத்தையும் சேர்த்து பூமியில் மூன்று செந்நிற பாகங்களாய் சிதறி விழுந்தது. அந்த சிதறி விழுந்ததில் அதில் ஒன்று திருவண்ணாமலையாகவும் மற்றொன்று இலங்கையாகவும் மற்றொன்று நாகமலையாகவும், அதாவது திருச்செங்கோடு காட்சியளிக்கிறது. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த நாகமலையில் பல அற்புதங்களும் இருக்கின்றது. சுயம்பு மரகத லிங்கத்தின் வரலாறு. பிரிங்கி முனிவர் கைலாயம் வரும் வேளையில சிவபெருமானை மட்டும் வழிபட்டு விட்டு அவரது அருகில் இருக்கும் உமாதேவியை வழிபடாமல் விட்டு விடுவார். இருவரும் ஒன்றாக அமர்ந்திருக்கும் நிலையில் சிவனை மட்டும் வணங்கும் வகையில வண்டு வடிவம் எடுத்து சுற்றி வந்து வழிபடுவார். இதனால் கோபமடைந்த பார்வதி, முனிவரே, சக்தியாகிய என்னை அவமதித்தால் அவமதித்ததால் நீர் சக்தி இழந்து போவீர் என சாபமிட்டார். இதை அறிந்த சிவன், நானும் சக்தியும் ஒன்றுதான், சக்தி இல்லையேல் சிவம் இல்லை என கூறி உமையவளுக்கு தன் இடப்பாகத்தின் இடம் கொடுத்தார். உடனே பார்வதி தேவி இடப்பக்கம் இடப்பாகம் பெறுவதற்கு இந்த மலையில் இந்த மலையில் தான் வலம் வந்து புரிந்து கேதார கௌரி விரதம் இருந்து இடபாகம் சென்றார். இடபாகம் பெற்றார்னு வச்சுக்கோங்க. இந்த கோவிலில் கேதார கௌரி விரதம் புரட்டாசி வளர்பிறை அஷ்டமி தேதியில் ஆரம்பித்து இருபத்தி ஓரு நாள்கள் கடைபிடிக்கப்படுகிறது. அப்படி சிவனை நினைத்து தவம் செய்யும் போது சிவபெருமான் லிங்க வடிவமாக வந்து காட்சி தந்து மறைந்த தாயார் பின் அந்த லிங்கத்தையே பார்வதியும் கலந்தார். இந்த லிங்கத்தின் அருமை அறிந்த பிரிங்கி முனிவர் மலையில் தனது மூன்று காலால் நடந்தே வந்து லிங்கத்தை தரிசனம் செய்தார். தனது மூன்றாம் காலை துறந்து இழந்த சக்தியை பெற்றார். பின் அந்த லிங்கத்தை அங்கேயே நிறுவினார். பின்பு அந்த லிங்கத்தின் சக்தியை எடுத்து கூறி அதை மார்கழி மாதம் மட்டும் எடுத்து அபிஷேகம் செய்து பின் சூரியன் உதயமாவதற்குள் எடுத்து பேழையில் வைத்து விட வேண்டும் என்று தனது சீடர்களுக்கு கட்டளையிட்டார். மீதி நேரத்தில் சாதாரணமாக லிங்கத்தை வைத்து விடுங்கள் என்று கூறி மறைந்தார். இதுதான் இந்த மார்கழி மாதத்தில் சுயம்பு திருச்செங்கோடு கோயில்ல உள்ள மகிமை. ஆனா அந்த மார்கழி மாதம் முழுவதும் விடியற் காலையில் ஐந்து மணிக்கு நடை, நான்கு மணிக்கு நடை திறந்து ஐந்து மணிக்கு அந்த பிரிங்கி முனிவர் வழிபட்ட லிங்கத்தை வைத்து வழிபடுவார்கள். மற்ற மாதத்தில் வேறொரு லிங்கத்தை வைத்து வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பு உறவுகளே, முடிந்த அளவிற்கு இந்த மார்கழி மாதத்தில் அங்க திருச்செங்கோடு சுயம்புலீஸ்வரர் கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடுங்கள், வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நல்லதே நடக்கும். அன்பு உறவுகளுக்கு வாழ்த்துகளும் நன்றிகளும். அடியேன் சீர்காழி செழியன்.